Kodungaiyur காவல் நிலையத்தில் சட்டக்கல்லூரி மாணவர் அப்துல் ரஹீம் மீது தாக்குதல் சம்பவத்தின் CBCID போலீசார் 1347 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட்டு கேட்கலாம். சாலமன், வணக்கம். விரிவான விவரங்கள் சாலமன்.
கடந்த 2021ஆம் ஆண்டுல கொரோனா ஊரடங்கு காலகட்டத்துல அப்துல் ரஹீம் என்பவர் கொடுங்கையூர் பகுதியில சென்று கொண்டிருந்தார். அப்போது முகக்கவசம் அணியவில்லை என கூறி வந்து அவரை காவல் நிலையத்துல வைத்து காவல் ஆய்வாளர் நசீமா உள்ளிட்ட 9 பேர் வந்து காவலர்கள் அவரை தாக்கியதாக கூறப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இந்த விசாரணை சரிவர இல்லை என இவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இந்த இளைஞர் தொடரப்பட்ட வழக்கானது பின்னர் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு இந்த விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில தொடர்ச்சியாக 9 பேர் மீது மட்டும் அது பின்பாக குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. இதுல காவல் ஆய்வாளர் மற்றும் பலருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அதன் மீது விசாரணை மேற்கொள்ளவில்லை என இந்த இளைஞர் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியிருந்த நிலையில மேலும் இந்த சிபிசிஐடி தொடர்பாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வைத்து இந்த விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வந்த நிலையில தற்போது காவல் ஆய்வாளர் நசீமா உள்ளிட்ட 6 பேர் மீது CBCID போலீசார் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளனர். மொத்தம் 1347 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை CBCID போலீசார் தற்போது எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து இந்த விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில தற்போது இந்த வழக்கின் விசாரணையில இறுதியில தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக இந்த வழக்கு விசாரணையானது உயர்நீதிமன்றத்தில் நடைபெறும் எனவும் CBCID போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.